எல்லாரோட வாழ்க்கையிலயும் வந்து அவங்கள விட்டு போகாத ஒரே ஒரு விஷயம் என்னன்னா எதிரிங்க தான். இந்த எதிரிங்களை அழிக்கிறதுக்கோ இல்ல அவங்க கிட்ட இருந்து விலகி இருக்கிறதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கு?
கண்டிப்பா நாம கெட்டதுக்காக நம்ம பண்ணணும்னா அந்த அழிவை நம்ம திரும்ப சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால பாதிக்கப்பட்டவங்க எனக்கு இதுக்கு மேல வழி இல்லை அப்படிங்கிற போது கோயிலை நாடி போகலாம். நாடி போனாக்கா அதுக்குண்டான தீர்வு கிடைக்கும். அந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்னாக்கா சிவகங்கை மாவட்டத்துல. பணம் கொடுத்துட்டு எனக்கு வரவே இல்லை, என்னை ஏமாத்திட்டாங்க, இல்லை நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க, நான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சார்ந்து ஒவ்வொரு பிரச்சனையும் இருக்கும் இல்லையா, எதிரியால நான் பாதிக்கப்பட்டு நிற்கிறேன். அந்த கொல்லக்குடி காளி கோயிலில் வெள்ளை சேவலை எடுத்துட்டு போயிட்டு அங்கே பலி கொடுத்து சுலாயத்துல அந்த குத்தி வச்சுட்டு வந்துருவாங்க. காசு வெட்டி போடுறது அப்படிங்கிற ஒரு
எதிரிங்க கிட்ட இருந்து நம்ம விலகி இருக்கிறதுக்கு ஏதாவது மந்திரங்கள் ஏதாவது இருக்கு?
மந்திரத்தை சொன்னா எதிரியெல்லாம் ஓடிட மாட்டான். விலகி இருக்கிறவங்களுக்கு மந்திரங்கிறத விட வராகியோட போட்டோவுக்கு அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்துல காலைல ஒரு 5 மணிக்கு நீங்க என்ன பண்ணா குளிச்சுட்டு வேப்பெண்ணெயில நீங்க வந்து விளக்கேற்றி தீபம் போட்டு வந்தீங்கன்னா வராகிய நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா எதிரி தொல்லை அறவே இருக்காது.
கொல்லங்குடி காளிக்கு வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து படைப்பாங்க சார்? இப்ப இந்த கோழி வெட்டுறது,
அந்த சுத்து வட்டாரத்து மக்கள்லாம் முதல்ல வந்து இங்க அரசர்கிட்ட நீதி கேட்கறத விட நேரா போய் அந்த அம்மாட்ட தான் நிற்பாங்க. அந்த அம்மாவுக்கு அந்த அளவுக்கு பவர். அவ பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷத்தின் உச்சம். அவ யாரை நினைச்சு அந்த செய்யறாங்களோ அந்த குடும்பத்துல ஒவ்வொன்றா அழிவாங்களோ அடிவுடுகளோ இருந்துகிட்டே இருக்கும். அதோட முடிய போறது கிடையாது. அந்த குடும்ப வாரிசுகள் ஒவ்வொன்றா அவங்க குடும்பத்துல சம்பந்தமே ஒரு அமானுஷங்கள் நடந்துகிட்டே இருக்கும்.
சும்மாவே ஒருத்தர் வந்து ஒரு குடும்பம் நல்லா இல்லை அப்படின்னா உடனே போய் வேண்டிட்டு காசு வெட்டு போடுறது அந்த மாதிரி விஷயம்.
அப்படின்னா அப்ப நம்ம தான் அந்த பிரச்சனையை. அப்ப அந்த காசு வெட்டி போற போக்குல போய் அவன் குடும்பம் கெட்டு போயிடணும், இவன் குடும்பம் அழிஞ்சு போயிடணும், இல்லை இவன் அழிஞ்சு போயிடணும்னு சொல்லிட்டு போய் காசு வெட்டி போனாக்க இவன் குடும்பம் இருக்கும் இடம் தெரியாம போய்விடும். அதுதான் உண்மை.
Kezhal நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பது மாந்திரிகர் வராகி சித்தர் அவர்கள். வணக்கம்
ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் வராகியனின் ஆசைப்படுகிறேன்.
சார். எல்லாரோட வாழ்க்கையிலயும் வந்து அவங்கள விட்டு போகாத ஒரே ஒரு விஷயம் என்னன்னா எதிரிங்க தான். எந்த துறையில போனாலும் சரி, எந்த இடத்துக்கு போனாலுமே வந்து எதிரிங்க வந்து அவங்க கூடயே இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எதிரிங்களை அழிக்கிறதுக்கோ இல்ல அவங்க கிட்ட இருந்து விலகி இருக்கிறதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா?
இப்போ எதிரிங்கனால தான் பல பேர் பாதிக்கப்பட்டு பல இன்னல்களுக்கு உண்டாகி வாழவே முடியாமல் பல பேர் சிக்கி தண்ணியில் நிற்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு இப்போ எதிரின்னா எல்லாருக்கும் ஒரு பொதுவாக இப்போ சும்மா ரோட்டில் போகிறவன் இப்போ நம்ம வண்டியில் முட்டிட்டு போனாலும் அவனும் எதிரியாக தான் இன்றைக்கி பார்க்குறோம். ஒருத்தன் ஏமாற்றிட்டாலும் எதிரியாக பார்க்குறோம். இல்லை பணம் கொடுத்து ஒருத்தன் கொடுக்காம விட்டாலும் அவனையும் எதிரியாக தான் பார்க்குறோம். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இல்லை ஒரு சிலரை வாழவே விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இங்கே ஒரு சிலர்லாம் இருக்காங்க. அந்த மாதிரி எல்லாம் எதிரி இருக்காங்க. இப்போது இந்த மாதிரி எதிரியினால், அதாவது என்னால் இவனால் வாழவே முடியலை, எனக்கு இவன் தொந்தரவு கொடுக்குறான், இல்லை எனக்கு என்கிட்ட பணம் வாங்கினா நான் நம்பி பணம் கொடுத்தேன், இந்த பணத்தை வாங்கிட்டு எனக்கு மோசம் பண்ணிட்டா, எனக்கு பணத்தை தர மாட்டேங்கிறான், இல்லை அதான் நம்பிக்கை துரோகம் செஞ்சதுக்கு, இல்லைன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்கள நம்பி வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா அவங்க மோசம் பண்ணிட்டு இல்லைன்னா அவங்கள வாழ முடியாத அளவுக்கு அந்த இடத்துல இல்லை இருக்க முடியாத அளவுக்கு தொந்தரவுலாம் கொடுப்பாங்க. சில பேர் அந்த அதிக என்னால் அவங்கள மீறி அவங்களுக்கு எந்த ஒரு சக்தியும் இருக்காது, பின்புலமும் இருக்காது. அவங்களாம் என்ன பண்ணுவாங்க அந்த மாதிரியான ஆட்கள்? இன்னும் எவனால எனக்கு பிரச்சனை, இந்த எதிரிகள்னால பிரச்சனை அப்படின்ட்டு, அதாவது அதீதமாக இதுக்கு மேலே மீள முடியலை, மற்ற இந்த பிரச்சனையிலேருந்து என்னால் அந்த எதிரிங்க தொல்லையிலேருந்து என்னால் மீண்டு வர முடியலைங்கிறவங்களுக்கு வேணால் ஒரு சரியான பரிகாரம் நம்ம சொல்லலாம். அந்த பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப அதாவது அதீதமாக என்னால் முடியவே இனி வாழ்றதுக்கு வழியே இல்லை, இல்லை இவன் தொந்தரவுலேருந்து நான் வெளியே வரணும், இல்லை இந்த மாதிரியான பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியே வரணும்னா அதுக்கு நம்ம ஒரு கோயில் பரிகாரத்தை சொல்லலாம். இது ரொம்ப ஆனால் ரொம்ப ஆக்ரோஷமான ஒரு விஷயம். இந்த ஒரு விஷயத்தை பண்ணாக்கா கண்டிப்பாக நான் கெட்டதுக்காக நம்ம பண்ணணும்னா அந்த அழிவை நம்ம திரும்ப சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒருத்தனால பாதிக்கப்பட்டவங்க எனக்கு இதுக்கு மேலே வழி இல்லை அப்படிங்கிற போது இந்த கோயிலை நாடி போகலாம். நாடி போனாக்கா அதுக்குண்டான தீர்வு கிடைக்கும். இப்போ அந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னாக்கா சிவகங்கை மாவட்டத்தில் கொல்லங்குடி காளி அப்படிங்கிறது நம்ம கோயில் இருக்குது, காளியம்மன் கோயில். இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த காளியம்மன் கோயிலுங்கிறது 1000 வருடம் பழமையான கோயில். நம்ம அரசர் காலத்துல இருந்து இருக்கு. 1000 வருடம் பழமைக்கு சொன்ன அந்த கோயில். ஆனால் அதீத சக்தி உள்ளது, ரொம்ப வீரியமானவர் அந்த காளியம்மன். இப்போ அங்கே என்ன ஒரு சிறப்பு அப்படின்னாக்கா அந்த கோயிலை பார்த்தீங்கன்னாக்கா இந்த பணம் கொடுத்து ஏமாத்தி, பணம் கொடுத்துட்டு எனக்கு வரவே இல்லை, என்னை ஏமாற்றிட்டாங்க, இல்லை நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க, இன்னும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சார்ந்து ஒவ்வொரு பிரச்சனையும் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான எனக்கு இந்த மாதிரி நான் நிற்கதையாக நிற்கிறேன் அப்படின்னாக்கா, எதிரியால் நான் பாதிக்கப்பட்டு நிற்கிறேன் அப்படின்னாக்கா இந்த கொல்லங்குடி காளி கோயிலில் காசு வெட்டி போடுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு இருக்கு. அங்கே தொன்று தொட்டு அந்த விஷயத்தை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து அந்த ஒரு விஷயத்தை வந்து நிறுத்திட்டாங்க. ஆனால் காசு வெட்டி போடுறதுங்கிறது எப்படின்னாக்கா அங்கே ஒரு வெள்ளிக்காசை வந்து எனக்கு இவனால தொந்தரவு, இதுக்கு உண்டான நீ பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட. ஆனால் அந்த காசை வெட்டி போடுறது விஷயம் கிடையாது. அதை வெட்டி போட்டால் அந்த குடும்ப உறவாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த ஒரு விஷயத்தை இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பம் பிரிஞ்சிடணும்னு கூட இந்த மாதிரியான ஒரு சில வேலையெல்லாம் செய்வாங்க. இல்லை அந்த ஒரு நல்லா இருக்க குடும்பம் அந்த பிரிஞ்சிடணும், இல்லை அந்த ஒரு சில அந்த பாதிக்கப்பட்டதுனால நிறைய பேர் அது மாதிரி பண்ணுவாங்க. அவங்க இந்த மாதிரி காசு அந்த வெட்டி போடுறங்கிற ஒரு விஷயம் இருக்குது. காசை வெட்டி போட்டால் அந்த அவங்க எதுக்காக அந்த ஒரு விஷயத்த நம்ம செய்கிறாங்களோ அந்த காரியம் சொன்ன மாதிரி அப்படியே நடக்கும். இப்போ காசு வெட்டி போடுறதுங்கிறது அதை அவங்க கோயில் நிர்வாகமே அதை தடை பண்ணிட்டாங்க. ரொம்ப முடியாதவங்க கேட்டாக்கா அங்கே அனுமதி கேட்டு அதை நம்ம செய்யலாம். இல்லை அப்புறம் அந்த மாதிரி நம்ம செய்ய முடியல அப்படின்னாக்கா நம்ம வேண்டுதல் வச்சுட்டு வரலாம். அங்கே போயிட்டு நம்ம அங்கே குளிச்சுட்டு நேராக போய் அவங்ககிட்ட உட்காந்து நம்மளோட பிரார்த்தனையை ஆத்மார்த்தமாக அழுது அவங்ககிட்ட எனக்கு இதுதான் பிரச்சனை, எனக்கு இதை நீ தீர்த்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எனக்கு இவங்கனால பிரச்சனை, எனக்கு நீ தீர்த்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரம் உட்காந்து அவகிட்ட தன்னோட குறைய அழுது சொல்லிட்டு வந்தால் அடுத்த கணமே அதுக்குண்டான தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். அவங்க யாருனால பாதிக்கப்பட்டாங்களோ, யார் அந்த பிரச்சனைக்குரிய நபரோ, ஒன்று இவங்க வழியில் வரமாட்டான், அவன் சம்மந்தப்பட்ட அந்த பிரச்சனையும் இல்லாமல் போகும். அது எல்லாத்தையும் அவளே பார்த்துக்குவான். இதெல்லாம் ஒன்றும் பெருசாக நம்ம செலவு பண்ணணும், அதுக்குண்டான நம்ம பொருளாதாரம் தேவை அப்படிங்கிற ஒரு விஷயமே கிடையாது. இவளை போய் தரிசித்து எனக்கு இதுதான் பிரச்சனைமா, என்னால் வாழவே முடியல, எனக்கு ஒரு தீர்வு கொடு அப்படின்னு சொல்லி அவளோட பாதத்தை தொட்டால் அதுக்குண்டான மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். இதெல்லாம் அசைக்க முடியாத ஒரு விஷயம். இந்த ஒரு விஷயத்தை இது யாரும் சொல்லாத ஒரு விஷயம். எனக்கு இதுதான் பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கு எனக்கு மீளவே முடியலைன்னு சொல்கிறவங்க அங்கே போய் அவள் பாதம் சரணாகதி ஆகிட்டு வாங்க, சொல்லிட்டு வாங்க, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் தீர்ந்து போகும்.
எதிரிங்க கிட்ட இருந்து நம்ம விலகி இருக்கிறதுக்கு ஏதாவது மந்திரங்கள் ஏதாவது இருக்கா?
இல்லை, எதிரிகிட்ட இருந்து விலகி இருக்கிறதுக்கு மந்திரங்கிறத விட மந்திரத்தை சொன்னால் எதிரியெல்லாம் ஓடிட மாட்டான். எதிரிகிட்ட இருந்து தன்னை பாதுகாத்துக்கணும், இல்லை எதிரிகிட்ட இருந்து நம்ம தற்காத்து கொள்ளணும், அவனால் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னாக்கா, இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, கொல்லங்குடி காளி இவ யாருன்னா இவ தான் முதன்மையானவள். இவளோட தங்கச்சி யாருன்னு கேட்டாக்கா நம்ம வராகி தான் இருக்கா. வராகியை நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா எதிரி தொல்லை அறவே இருக்காது. அவளை நீங்கள் ஒரு 48 நாள் தினம் காலையில் விளக்கேற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா எனக்கு இந்த எதிரியோட தொந்தரவு இருக்கக்கூடாது பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதுக்கு நம்ம எப்படி வழிபாடு செய்யலாம்னு கூட நான் ஒரு முறையை சொல்கிறேன். இப்போ வராகியோட போட்டோ முடிஞ்சு கொல்லங்குடி காளி கோயில் போய் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது மிகப்பெரிய ஒரு பலனை கொடுக்கும். இப்போ அதே மாதிரி இன்னும் ஒரு நல்ல சிறப்பான பலனை கொடுக்குறதுக்கு இப்போ என்னென்னா, வராகியோட போட்டோவுக்கு காலையில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் காலைல ஒரு 5 மணிக்கு நீங்கள் என்ன பண்ணால் குளிச்சுட்டு வேப்பெண்ணெயை வேப்பெண்ணெயில் நீங்கள் வந்து விளக்கேற்றி தீபம் போட்டு வந்தீங்கன்னா யார் உங்களுக்கு அந்த பிரச்சனைக்குரிய நபரும், நம்ம எல்லாருக்குமே இன்றைக்கி எல்லாருக்கும் மந்திரம் தெரிஞ்சிட போகிறது கிடையாது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா எல்லாரும் மந்திரமும் கொடுக்கறதில்ல, எல்லாருக்கும் மந்திரமும் தெரிஞ்சிடல. நமக்காண்டி மந்திரம் சொன்னால் தான் கடவுள் வந்து நம்மக்கிட்ட வந்து நிற்குமாங்கிறதுலாம் அதெல்லாம் ஒரு தேவையில்லாத வாரம், நம்ம அது தேவை கிடையாது. சாமானியனும் வராகியை கூப்பிட்டா கண்டிப்பாக வந்து நிற்பா, அந்த கஷ்டத்தை தீர்த்து வைப்பா. நீங்கள் காலையில் வேப்பெண்ணெயில் எதிரி தொல்லை உள்ளவங்க காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு வராகிக்கு விளக்கேற்றி, அதாவது வேப்பெண்ணெய் தீபத்தில் ஒரு 11 நாள் விளக்கேற்றுங்க. முடிஞ்சால் ஒரு 28 நாளோ 48 நாளோ உங்களோட பிரச்சனையும் வீரியத்தை பொறுத்து விளக்கேற்றுங்க. அந்த பிரச்சனை படிப்படியாக குறையும், அந்த பிரச்சனையும் அறவே இல்லாமல் போயிடும். இதை விட பெரிய கைகண்ட காரியம் எதுவும் கிடையாது.
இந்த கொல்லங்குடி காளிக்கு வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து படைப்பாங்க சார்? இப்போ இந்த கோழி வெட்டுறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சாமிக்கு படைப்பாங்க.
இல்லைண்ணா, அதே முன்னோர்கள் நம்ம முதல்ல ரொம்ப ஆக்ரோஷமாக ஒரு சிலர்லாம் அதான் சொல்றேன், என்ன பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாக்கா அந்த சுற்று வட்டாரத்து மக்கள்லாம் முதல்ல வந்து எங்கே அரசர்கிட்ட நீதி கேட்கறத விட நேராக போய் அந்த அம்மாட்ட தான் நிற்பாங்க. சரியா? அந்த அம்மாவுக்கு அந்த அளவுக்கு பவர். அவ பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷத்தின் உச்சம். அவ சாந்த சுரூபியாக தான் இருப்பாள். அங்கே அவகிட்ட ஒரு நீதின்னு போய் கேட்டாக்கா அதான் சொன்னோம் இல்லையா, யாரு இப்போ அங்கே அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கவங்களாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மந்திரவாதியாலேயோ மற்றவங்களாலேயோ பாதிக்கப்பட்டிருக்க மாட்டான். சுற்று வட்டார மக்களும் சரி, அந்த ராமநாதபுரம் மாவட்டமோ இந்த சிவகங்கை மாவட்டமோ இல்லை அந்த அந்த சுற்றி இருக்க மாவட்டத்து மக்களுக்கெல்லாம் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப பரிச்சயம் கொல்லங்குடி காளிங்கிறது. இவங்க அந்த குடும்பத்தில் என்ன ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய அந்த மாதிரியான கேஸ்லாம் நிறைய வந்திருக்கு. என்ன பண்ணுவாங்க முன்னாடியெல்லாம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இந்த வாழையடி வாழையாக அவங்க குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா யாராவது ஒரு பெண் பிள்ளையோ இல்லை அந்த பெண் பிள்ளையை கட்டி கொடுத்த இடத்துல அந்த மாப்பிள்ளையோ யாராவது ஒருத்தர் இறந்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு துர்மரணங்கிறது ஒவ்வொரு ஒரு சில குடும்பத்துல நிகழ்ந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி நிறைய கேஸ்லாம் வந்திருக்கு. அவங்க ஏன் இறக்குறாங்க, எதுக்காக இறக்குறாங்க, ஒரு சில பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு வழி என்னங்கிறது தீர்வே தெரியாம இருக்கும். இங்க இதுக்கு மூலாதாரம் என்ன அப்படிங்கிறத நம்ம உள்ள போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா, இவங்களோட முன்னோர்கள் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ஒரு நிலத்தகராறுலையோ இல்லை குடுக்கல் வாங்கலையோ என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க சண்டை போட்டுட்டு என்ன பண்றது, நேராக ஒரு சேவலை எடுத்துட்டு போயிடுறது. சேவல் வெள்ளை சேவலை எடுத்துட்டு போயிட்டு அங்கே பலி கொடுத்து சுலாயத்தில் அந்த குத்தி வச்சுட்டு வந்துடுவாங்க. இல்லை சேவலை அங்கே கொண்டு அறுத்து பலி கொடுத்துருவாங்க. அப்புறம் இன்னும் நம்ம இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நம்ம சொல்ல முடியாது, இதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி ஒரு பலி கொடுத்து அந்த இடத்துல போய் நீ அந்த காசு வெட்டி போடுறது இருக்கு இல்லையா, இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களை அங்கே செஞ்சுட்டு வரும்போது அந்த எதிரி வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல அந்த சேவல் பலி கொடுக்கறது, அந்த சேவல் பலி கொடுத்து வெள்ளை சேவல் பலி கொடுக்குறதும்பாங்க. இந்த மாதிரியான ஒரு சில விஷயத்தை செஞ்சுட்டு வந்தாக்கா அந்த குடும்பம் யாரை நினைச்சு அந்த குடும்பத்துக்கான யாரை குடும்பத்துக்கான இவங்க செய்கிறாங்களோ அந்த குடும்பத்துல ஒவ்வொன்றா அடி விழுந்த பழிவாங்கலோ அடி விழுங்கலோ இருந்துகிட்டே இருக்கும். அதை தொன்று தொட்டு அதை அதோட முடிய போகிறது கிடையாது. அந்த குடும்ப வாரிசுகள் ஒவ்வொன்றா அவங்க குடும்பத்துல சம்மந்தமே ஒரு அமானுஷ்யங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். வரிசையாக வாழையடி வாழையா நடந்துகிட்டே இருக்கும். இது எப்போவாவது ஏன் நம்ம குடும்பத்துக்கு இந்த மாதிரி வரிசையாக நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னாக்கா, இங்கே தெய்வத்தோட அங்கே பலம் தான். தெய்வம் வந்து நம்ம கெடுதல் பண்ணல. நம்ம யார் என்ன பண்றோம், நம்ம எப்படி நடந்துக்கிறோங்கிறத பொறுத்து தானே இருக்கு. இங்க நம்ம ஒரு தப்பு பண்ணோம், ஒரு குடும்பத்தை அழிச்சோம், நமக்கு இல்லை வேற ஏதாவது எந்த விதத்துலயாவது நம்ம தொந்தரவு கொடுத்தோம்னா, இவங்க சம்மந்தப்பட்டவங்க நம்ம பக்கம் நியாயம் இருந்து அவங்க போய் அங்கே போய் அவங்ககிட்ட மன்றாடி சேவலோ இல்லை மற்ற விஷயமா அங்கே விடயத்தை செஞ்சுட்டு வந்தாங்கன்னா அது வாழையடி வாழையா அடி விழுந்துக்கிட்டே இருக்கும், வரிசையாக அடி விழுந்துட்டு இருக்கும். இது எப்போ போய் இந்த சம்மந்தப்பட்டவங்க ரெண்டு பேரும் மனமுத்து இதுக்கு மேலே அந்த பிரச்சனை வேண்டாம், நம்ம ஒத்து போகலான்னு சொல்லி அங்கே போய் திருநூறு பூசி அவ காலில் விழுந்து சமரசமாக போகிறேன்னு வராங்களோ அப்போத்தான் இந்த பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்கும். அது ரொம்ப என்ன கணக்கொடரும்பாங்களே, அந்த அளவுக்கு பழி வாங்குறதுல ஆக்ரோஷமாக பழி வாங்குறதுக்கு உண்டான அந்த இடம். அதோட அந்த அதான் எதிரிங்கிறவன் எதிரிக்கு இதுக்கு மேலே முடியவே முடியாதுங்கிற ஒருத்தனுக்கு அழிவுன்னா அதுதான் கொல்லங்குடி காளி தான். அவளுக்கு மிஞ்சின சக்தி இங்கே வேற எங்கேயுமே கிடையாது, உலகத்துல எங்கேயுமே கிடையாது.
அந்த கொல்லங்குடி காளிக்கிட்ட வந்து என்ன வேண்டுனாலுமே அது வந்து கண்டிப்பா நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன வேணாம்னா நம்ம சைடு நியாயம் இருந்தால் நியாயத்து பக்கம் அவள் நிற்பாள். இப்போ எப்படி வராகி அணியை நம்ம சொல்றோமோ அதே போல கொல்லங்குடி காளிங்கிறவ அவ வந்து நியாயத்தின் பக்கம் நிற்பாள். அந்த யாருக்காக பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது கண்டிப்பாக அது நடக்கும்.
ஏன்னா சும்மாவே ஒருத்தர் வந்து ஒரு குடும்பம் நல்லா இல்லை அப்படின்னா உடனே போய் வேண்டிட்டு காசு வெட்டு போடுறது அந்த மாதிரி விஷயம்.
அப்படின்னா அப்ப நம்ம தான் அந்த பிரச்சனையை. அப்ப அந்த காசு வெட்டி அது அது அதை ஒரு விஷயத்தை நம்ம தெளிவு பண்ணணும். இப்போ போகிற போக்கில் போய் அவன் குடும்பம் கெட்டு போயிடணும், இவன் குடும்பம் அழிஞ்சு போயிடணும், இல்லை இவன் அழிஞ்சு போயிடணும்னு சொல்லிட்டு போய் காசு வெட்டி போனாக்கா இவன் குடும்பம் இருக்கும் இடம் தெரியாம போய்விடும். அதுதான் உண்மை. நியாயத்தின் பக்கம் மட்டும்தான் நிப்பா. அதைத்தான் நான் தெளிவாக சொல்றேன். நியாயத்தின் பக்கம் மட்டும்தான் அவ நிப்பா. அதெல்லாம் அதைத்தான் மறுபடியும் மறுபடியும் நான் சொல்றேன். நியாயத்தின் பக்கம் நம்ம பக்கம் நியாயம் இருக்குன்னா கண்டிப்பா அவ கேட்பா. அதுக்கு உண்டான தண்டனை கொடுப்பா. அதை போக சும்மா போற போக்குல போய் நான் காசை வெட்டி போடுறேன், சேவலை வெட்டி போடுறேன்னா அப்புறம் அதுக்கு உண்டான தண்டனை நாமளும் சரி நமது வாரிசுகளும் சரி அனுபவித்தே தீரும். அதிலிருந்து தப்ப முடியாது. இதுதான் உண்மை.
அந்த ஒரு சாபம் வந்து கடைசி வரைக்கும் அந்த குடும்பத்துக்கு இருந்துகிட்டே இருக்கும்.
கடைசி வரைக்கும் அதை யாரை புரிஞ்சு அறிஞ்சு போய் அவகிட்ட போய் நிற்கலையோ அது வரைக்கும் அந்த இதுங்கிறது நான் நேரடியாக பார்த்துருக்கேன். நேரடியாக அந்த பிரச்சனையை இது பண்ணியிருக்கேன். அங்கே போய் எத்தனையோ குடும்பத்தோட பிரச்சனை பார்த்தீங்கன்னா இன்னமும் போய் அங்கே பார்த்தீங்கன்னா பல குடும்பம் அந்த சண்டை போட்டு பிரிஞ்சிருப்பாங்க. இல்லை இந்த மாதிரியான அங்கே வந்து இப்போ அங்கே சாபம் விடுறதே கொல்லங்குடி கேட்க அப்படின்னு சொல்லி தான் ஒரு சிலர்லாம் சாபமே கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு அவ பவர்ஃபுல்லானவன். இப்போ நீங்கள் இந்த குடும்பம் நாசமாக போயிடணும், இல்லை இந்த குடும்பம் கெட்டு போயிடணும், இல்லை இன்னும் வேற ஒரு சில விஷயத்துக்காண்டி அவங்க சாபம் கொடுக்கும் போதே அந்த அந்த வட்டார இது கொடுக்கும் போதே கொல்லங்குடிங்கிற ஒரு பேரை யூஸ் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு அவ பவர்ஃபுல்லானவ, அந்த அளவுக்கு வீரியம் கொண்டவ. அதனால பிரச்சனையை சம்மந்தப்பட்டவங்க எனக்கு சமாதானமா இது யாரெல்லாம் அவங்க இந்த கொல்லங்குடி காளியை வந்து தொட்டு அவளை தொட்டு இந்த மாதிரி பிரிவுக்கோ இல்லை மற்ற விஷயத்துக்கோ இல்லை கெடுதலுக்கோ நினைச்சாங்களோ அவ பாதம் பணிஞ்சு இந்த சம்மந்தப்பட்டவங்க ரெண்டு பேரும் ஒத்து போனாங்கன்னா அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்து நல்லபடியாக இருக்கலாம்.
இப்போ எதிரிங்க கிட்ட இருந்து நம்ம வந்து விலகி இருக்கணும், அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து கொல்லங்குடி காளியம்மனை வணங்கினா எல்லா விஷயங்களும் சரியாகும் அப்படின்ற பத்தி நிறைய விவரங்கள் வந்து பகிர்ந்து கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
எதிரினாவே கொல்லங்குடி காளினாவே தெரிச்சு ஓடிடுவானுங்க. எப்பேற்பட்டவனா இருந்தாலும் தெரிச்சு ஓடிடுவான். என்ன மாந்திரிக சக்தியாக இருந்தாலும் அங்கே வேலை செய்யாது. அதான் உண்மை. நன்றி.